Hello guys, welcome back to our channel. நண்பர்களே, இன்றைக்கி எங்கே இருக்கோம்னா நம்ம பொங்கலுங்க. வருதம் பாருங்கள், மாட்டுப்பொங்கல். இது தெப்பக்குளம். தெப்பக்குளம் நண்பர்களே, தெப்பக்குளம் பிள்ளையார். ஒரு பொங்கல் வச்சு வச்சு மறுபடியும் மாதேஸ்வரனுக்கு ஒரு பொங்கல் வச்சுட்டு இருக்கிறாங்க. மைத்து ஹாய் சொல்லு. இங்கே ஹாய் சொல்லு. ம், அம்மாளை மருமகளை பொங்கல் வச்சுட்டு இருக்கிறாங்க நண்பர்களே.
மாமியார் மருமகள்.
மாமியார் மருமகள். கோலம் பாருங்க, பசுறு சொல்ல இப்படி போட்டிருக்கு. இந்த நண்பர்களே மாடு செவலை, செவலை எருமை சிட்டால் ஒரு ரெண்டு பேர் பாருங்க பொட்டு போட்டுட்டு இருக்கிறாங்க. ஏய் போடுறா, ஆ போடுறா, ம் போடு போடு போடு. இதான் நண்பர்களே மாட்டுப்பொங்கல். ம், அது போட்டிங்களா? வச்சுட்டு வச்சு திருநீர்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுட்டு இங்கே ஒரு சேவலை நிற்கிது பாருங்க. இங்கே ஒரு சேவலை, இதெல்லாம் மாடுங்க. எருமை பாருங்க, போட்டு போட்டு இன்றைக்கெல்லாம் குளிச்சு நீட்டாக இருக்கு. ஏய் அட இதுக்கு போட்டு போடுங்கடா டே, சின்ன குட்டிக்கு போட்டு போடுங்கடா. அதை குளிச்சுட்டிங்களாடா? சீக்கிரம் வாங்க வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க. ஏ நான் இங்கே அப்போ எவ்வளோ சிரமப்பட்டு போட்டேன் தெரியுமா? இது அப்புறம் முட்டை வந்து இருடா. ம், போடுறா போடுறா. சரியான மாடுங்க இது, முட்டை வருது. ம் ம் வச்சுட்டிங்கன்னா போங்க.
மாடெல்லாம் வெடி வெடி பார்த்துருக்குது.
வச்சுட்டிங்களா? போதும்டா போதும்டா, ஒரு பக்கம் வச்சு பம்புக்குமே இதுக்கு வச்சுக்கணும். ம், கார் கொஞ்சம் வச்சுடுங்க. கார் கொஞ்சம் முன்னாடி ஒரு பொட்டு மட்டும் போட்டுவிட்டு, பைக் ஒன்று போட்டுவிட்டு, காருக்கு பைக்கெலாம் போட்டுவிட்டு.
கோலத்தை பாருங்க நண்பர்களே. பொங்கல் வைக்கிற இடம்.
ஸ்கூல்ல நான் தான் பொங்கல்.
ம்.
அப்படி போட்டேன்னா அந்த எண்ணெயில.
கோலம் சூப்பராக போட்டிருக்காங்க இன்னைக்கு. சங்கீதா, சங்கீதா கோலம் சூப்பர். ஹாய் சொல்லுங்க. ம்.
நீ எடுத்துக்கிறீங்க.
ஓகே நண்பர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. பாய், சி.